1 புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டைக் கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்துப்போடுகிறாள். 2 நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்குப் பயப்படுகிறான், தன் வழிகளில் தாறுமாறானவனோ அவரை அலட்சியம்பண்ணுகிறான். 3 மூடன் வாயிலே அவன் அகந்தைக்கேற்ற மிலாறுண்டு, ஞானவான்களின் உதடுகளோ அவர்களைக் காப்பாற்றும். 4 எருதுகளில்லாத இடத்தில் களஞ்சியம் வெறுமையாயிருக்கும், காளைகளின் பெலத்தினாலோ மிகுந்த வரத்துண்டு. 5 மெய்ச்சாட்சிக்காரன் பொய்சொல்லான், பொய்ச்சாட்சிக்காரனோ பொய்களை ஊதுகிறான். 6 பரியாசக்காரன் ஞானத்தைத் தேடியும் கண்டுபிடியான், புத்தியுள்ளவனுக்கோ அறிவு லேசாய் வரும். 7 மூடனுடைய முகத்துக்கு விலகிப்போ, அறிவுள்ள உதடுகளை அங்கே காணாய். 8 தன் வழியைச் சிந்தித்துக்கொள்வது விவேகியின் ஞானம், மூடர்களுடைய வஞ்சனையோ மூடத்தனம். 9 மூடர் பாவத்தைக்குறித்து பரியாசம் பண்ணுகிறார்கள், நீதிமான்களுக்குள்ளே தயை உண்டு. 10 இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும், அதின் மகிழ்ச்சிக்கு அந்நியன் உடந்தையாகான். 11 துன்மார்க்கனுடைய வீடு அழியும், செம்மையானவனுடைய கூடாரமோ செழிக்கும். 12 மனுஷனுக்குச் செம்மையாய்த் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரண வழிகள். 13 நகைப்பிலும் மனதுக்குத் துக்கமுண்டு, அந்த மகிழ்ச்சியின் முடிவு சஞ்சலம். 14 பின்வாங்கும் இருதயமுள்ளவன் தன் வழிகளிலேயும், நல்ல மனுஷனோ தன்னிலே தானும் திருப்தியடைவான். 15 பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின்மேல் கவனமாயிருக்கிறான். 16 ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான், மதியீனனோ மூர்க்கங்கொண்டு துணிகரமாயிருக்கிறான். 17 முற்கோபி மதிகேட்டைச் செய்வான், துர்ச்சிந்தனைக்காரன் வெறுக்கப்படுவான். 18 பேதையர் புத்தியீனத்தைச் சுதந்தரிக்கிறார்கள், விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள். 19 தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும், துன்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு. 20 தரித்திரன் தனக்கடுத்தவனாலும் பகைக்கப்படுகிறான், ஐசுவரியவானுக்கோ அநேக சிநேகிதருண்டு. 21 பிறனை அவமதிக்கிறவன் பாவஞ்செய்கிறான், தரித்திரனுக்கு இரங்குகிறவனோ பாக்கியமடைவான். 22 தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்களல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமுமுண்டு. 23 சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனமுண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். 24 ஞானிகளுக்கு முடி அவர்கள் செல்வம், மூடரின் மதியீனம் மூடத்தனமே. 25 மெய்ச்சாட்சி சொல்லுகிறவன் உயிர்களை இரட்சிக்கிறான், வஞ்சனைக்காரனோ பொய்களை ஊதுகிறான். 26 கர்த்தருக்குப் பயப்படுகிறவனுக்கு திடநம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். 27 கர்த்தருக்குப் பயப்படுதல் ஜீவூற்று, அதினால் மரணக்கண்ணிகளுக்குத் தப்பலாம். 28 ஜனத்திரட்சி ராஜாவின் மகிமை, ஜனக்குறைவு தலைவனின் முறிவு. 29 நீடிய சாந்தமுள்ளவன் மகாபுத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்கப்பண்ணுகிறான். 30 சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. 31 தரித்திரனை ஒடுக்குகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், தரித்திரனுக்கு தயை செய்கிறவனோ அவரை கனம்பண்ணுகிறான்.
32 துன்மார்க்கன் தன் தீமையிலே வாரிக்கொள்ளப்படுவான், நீதிமானோ தன் மரணத்திலே நம்பிக்கையுள்ளவன். 33 புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும், மதியீனரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும். 34 நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி. 35 ராஜாவின் தயை விவேகமுள்ள பணிவிடைக்காரன்மேலிருக்கும், அவனுடைய கோபமோ இலச்சையுண்டாக்குகிறவன்மேலிருக்கும். 1 மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். 2 ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியீனத்தைக் கக்கும். 3 கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கிப்பார்க்கிறது. 4 ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவவிருட்சம், நாவின் மாறுபாடோ ஆவியை நொறுக்கும். 5 மூடன் தன் தகப்பன் புத்தியை அலட்சியம்பண்ணுகிறான், கடிந்துகொள்ளுதலைக் கவனித்து நடக்கிறவனோ விவேகி. 6 நீதிமானுடைய வீட்டில் அதிக பொக்கிஷமுண்டு, துன்மார்க்கனுடைய வருமானத்திலோ துன்பமுண்டு. 7 ஞானிகளின் உதடுகள் அறிவை இறைக்கும், மூடரின் இருதயமோ அப்படியல்ல. 8 துன்மார்க்கருடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்குப் பிரியம். 9 துன்மார்க்கனுடைய வழி கர்த்தருக்கு அருவருப்பானது, நீதியைப் பின்பற்றுகிறவனையோ அவர் நேசிக்கிறார். 10 வழியை விட்டு விலகுகிறவனுக்குப் புத்திமதி விசனமாயிருக்கும், கடிந்துகொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான். 11 பாதாளமும் அழிவும் கர்த்தரின் பார்வைக்குப் பிரத்தியட்சமாயிருக்க, மனுபுத்திரருடைய இருதயம் அதிக பிரத்தியட்சமாயிருக்குமல்லவோ. 12 பரியாசக்காரன் தன்னைக் கடிந்து கொள்ளுகிறவனை நேசியான், ஞானவான்களிடத்தில் போகவுமாட்டான். 13 மனமகிழ்ச்சி முகமலர்ச்சியைத் தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்துபோம். 14 புத்திமானுடைய மனம் அறிவைத் தேடும், மூடரின் வாயோ மதியீனத்தை மேயும். 15 சிறுமைப்பட்டவனுடைய நாட்களெல்லாம் தீங்குள்ளவைகள், மனரம்மியமோ நித்திய விருந்து. 16 சஞ்சலத்தோடு கூடிய அதிக பொருளிலும், கர்த்தரைப் பற்றும் பயத்தோடு கூடிய கொஞ்ச பொருளே உத்தமம். 17 பகையோடிருக்கும் கொழுத்த எருதின் கறியைப்பார்க்கிலும், சிநேகிதத்தோடிருக்கும் இலைக்கறியே நல்லது. 18 கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான். 19 சோம்பேறியின் வழி முள்வேலிக்குச் சமானம், நீதிமானுடைய வழியோ ராஜபாதை. 20 ஞானமுள்ள மகன் தகப்பனைச் சந்தோஷப்படுத்துகிறான், மதியற்ற மனுஷனோ தன் தாயை அலட்சியம்பண்ணுகிறான். 21 மூடத்தனம் புத்தியீனனுக்குச் சந்தோ ம், புத்திமானோ தன் நடக்கையைச் செம்மைப்படுத்துகிறான். 22 ஆலோசனையின்மையால் எண்ணங்கள் சிந்தியாமற்போம், ஆலோசனைக்காரர் அநேகர் இருந்தால் அவைகள் உறுதிப்படும். 23 மனுஷனுக்குத் தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சியுண்டாகும், ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை எவ்வளவு நல்லது. 24 கீழான பாதையை விட்டு விலகும்படி, விவேகிக்கு ஜீவவழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாம்.
25 அகங்காரியின் வீட்டை கர்த்தர் பிடுங்கிப் போடுவார், விதவையின் எல்லையையோ நிலைப்படுத்துவார். 26 துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள். 27 பொருளாசைக்காரன் தன் வீட்டைக் கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான். 28 நீதிமானுடைய மனம் பிரதியுத்தரம் சொல்ல யோசிக்கும், துன்மார்க்கனுடைய வாயோ தீமைகளை கொப்பளிக்கும். 29 துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார். 30 கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். 31 ஜீவனுக்கேதுவான கடிந்துகொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளும் காது ஞானிகளிடத்தே தங்கும். 32 புத்திமதியை தள்ளிவிடுகிறவன் தன் ஆத்துமாவை வெறுக்கிறான், கடிந்துகொள்ளுதலை கேட்கிறவனோ ஞானமடைவான். 33 கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தை போதிக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.